இன்றைக்குள்ள பிள்ளைகள் கூட படிச்சிருக்கிறாங்களா? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட படிச்சாங்களா? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளவங்க நல்லா படிச்சவங்க இருந்தாங்களா? அதாவது நிறைய பேர் படிக்கிறாங்களே இன்றைக்கு. எட்டாம் ஆண்டோட நிக்கிறவங்க இன்றைக்கு கூட அப்ப கூடயா? இப்ப படிச்சவங்க கூட அப்ப படிச்சவங்க கூடயா? இப்ப படிக்கிறவங்க கூட. இப்ப டிவோர்ஸ் பண்றவங்க கூட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி டிவோர்ஸ் பண்றவங்க கூடயா? இப்பதான் கூட. நீங்க தான் அறிக்கை சொல்றீங்க, நான் இல்ல. அப்ப படிச்சவனுக்கு வாழ தெரியலன்னு புரியுதா உங்களுக்கு? படிச்சான் வாழ தெரியல. படிக்காம எட்டு பத்து பிள்ளைகளை பெத்தெடுத்துட்டு ஈவினிங் ஆயினா படிக்கட்டுல உட்கார்ந்துட்டு கணவனும் மனைவியும் பேசி ஆணத்தை ஊத்தினாலும் சைவ கடை மாதிரி எட்டு பேருக்கு சாம்பார் ஊத்துற மாதிரி ஊத்திட்டே போகணும். எட்டு புள்ளையும் வாயை திறக்கும். எட்டு இல்லம்மா, எட்டு எல்லாம் கம்மி, பதினாலு பதினஞ்சு பன்னெண்டு பிள்ளைகள் பெத்தெடுப்பாங்க. விளங்குச்சா? இப்ப நாம் இருவர் நமக்கு இருவர், இவ்வளவுதான். நான் அந்த லெவல்ல நின்று பிள்ளைகளை பெத்தெடுத்து வளர்க்க இயலாத ஒரு காலம் பண்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, அந்த காலத்துல இவ்வளவு பிள்ளைகளை பெத்தெடுத்துட்டு வளர்த்தெடுத்தாங்க. அவங்க டிவோர்ஸ் பண்ணது கம்மி. இன்றைக்கு நாம கொஞ்சம் புள்ளதான் பெத்தெடுக்கிறோம், நாலு அஞ்சு, கொழும்புல ரெண்டு, ஃபேஷனா ஒன்று மட்டும் போதும் அப்படின்றாங்க. அதுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க, எப்பா ஜப்பான் குவாலிட்டி சைனா குவான்டிட்டி அப்படின்னு என்ன? ஜப்பான் வந்து ஒரு பொருளை செஞ்சா தரமா செய்வான், ஒண்ணுதான் செய்வான், ஒழுங்கா செய்வான், கொஞ்சம் தான் செய்வான். சைனா அப்படி இல்லை, பட்ட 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 பட்டுன்னு அடிச்சுட்டே போவான். குவாலிட்டி தேவை. எடுத்து சீருக்கு பூ எடுப்பீங்க ஒரு ஆப்புக்கு போட முன்னாடி உடைஞ்சிரும். சொல்ல பார்க்க முன்னாடி சைனா சாமா அப்படித்தான் உங்களுக்கே தெரியும், கையால பிடிச்சா பரசன்னு போயிடும். அட சைனால இருந்து கப்பல்ல வந்து எங்க துறைமுகமால வந்து உங்க கடைக்கு வந்து கையால தொட முன்னாடி உடைஞ்சிட்டேன்டா, அது சைனா ப்ராடக்ட் அப்படிதான். ஏன் குவான்டிட்டி? நம்ம ஆட்களுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏப்பா குழந்தைய நிறைய பெத்து போட்டீங்க நீங்க குவான்டிட்டி, ஒரு புள்ளையாவது குவாலிட்டியா வளர்க்கலாமா? இது சைனா மாதிரி பெத்து போடாதீங்கப்பா, ஜப்பான் மாதிரி பெத்து போடுங்க, குவாலிட்டி ஒன்றை பெத்தாலும் ஒழுங்கா டாக்டர் ஆக்கலாம் அப்படின்ட்டாங்க. இது உண்மை நினைக்கிறீங்களா? அது சைனா ஜப்பானுக்கு சரி, குழந்தைக்கு சரி வராது. அன்றைக்கு பத்து புள்ள பெத்தெடுத்தவங்க அந்த வீட்டுல இருந்து நாலு டாக்டர் வரலையா? ஊருக்கு நாலு பேர் நல்ல வரலையா? இன்றைக்கு ஒன்றே ஒன்று ரெண்டே ரெண்டு கண்ணே பொண்ணு பெத்தெடுத்தாங்களே, கொள்ளு பெட்டி பம்பளை பெட்டி வெள்ளை வாத்து ரெண்டுமே அப்படியா இருக்குது. ரெண்டுமே வாப்பா மூத்துக்கு அப்படியே கரிய பூசிட்டு கிளப் வழியில போகுது. ரெண்டுமே நாலு எங்கேயோ ஏதோ ஒரு பெண்ணை எடுத்து பாஞ்சு போறாங்க. பெத்தெடுத்தது ரெண்டு ரெண்டு உமா அப்பா பார்த்தாங்களா? அதாவது நாங்க பெத்தெடுத்துட்டு குவாலிட்டி குவான்டிட்டி இல்ல, அது வேற. ப்ராடக்ட்ல குவாலிட்டி குவான்டிட்டி ஓகே. பெத்தெடுங்க தாய்மார்களே, பெத்தெடுங்க. அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு உங்களுக்கு தான். என்னைய ஒரு பத்து பிள்ளையோட போட்டீங்கன்னு வைங்க, எனக்கு உளவியல் பேசலாம்.
ஆனா முடிஞ்சு போச்சு, அம்மாடின்னு ஓடிரும். அங்கால ஒருத்தர் பாய, இங்கால ஒருத்தர் வர, ஆம்பளைக்கு அது இயலாது. ஆம்பளைக்கு இதை படிச்சு பேசலாம், ஆனா வளர்ப்பின் அந்த தன்மை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். நீங்க பத்து புள்ளை அந்த கண்ட்ரோல் பண்ண அந்த மாதிரி எடுத்து சேர்த்து பார்க்கறது உங்களால முடியும். அதனால அன்பு தாய்மார்களே, இப்ப உங்களுக்கு சில விஷயம் சொல்றேன். உங்க லைஃப், உங்க டைம் இன்றைக்கு நிறைய பேர் கேட்டோம்னா பிஸி. என்னம்மா ரெண்டு பிள்ளை தானே? இல்ல அவ்வளவு பிஸி, பிளெண்டர் இருக்கு தானேம்மா, முத பிடிச்ச அம்மிக்கல்ல மாதிரி ஒண்ணு இல்லையம்மா. இல்ல பிஸி. எதுல பிஸி தெரியுமா? நீங்க டிவி பாக்குறதுல பிஸி, என்டர்டைன்மெண்ட்ல பிஸி, யூடியூப்ல பிஸி. தாய்மார்களே, ஏன் உங்க புள்ள டிவோர்ஸ் பண்ணிச்சு தெரியுமா? இன்றைக்குள்ள பிடிச்ச புள்ள படிச்சு தானே. இதுக்கு சொல்லுவாங்க Psychology யில சஜஷன்ஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க புள்ளைக்கு என்ன சஜஷன்ஸை ஏத்துறோமோ அதுதான். அதாவது சஜஷன்ஸ் என்ற பரிந்துரைகள். ஒரு புள்ளைக்கு இதுக்கு சொல்லுவாங்க கவுன்சிலிங்ல, ஒரு பையனை கூட்டிட்டு வராங்க, அல்லது ஒருத்தன் இருக்கிறான் கல்ல களவெடுக்கிறான். இப்ப நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? அவர் கல்புல என்ன எழுதப்பட்டு சஜஷன்ஸை பார்ப்போம். நீங்க களவெடுக்க மாட்டீங்க. ஏன் களவெடுக்க மாட்டீங்க சொல்லுங்க பாப்போம். ஏன்? களவெடுத்தா மாட்டிருவோம், போலீசால வந்து பிடிப்பான், நாங்க சிக்கிருவோம். இந்த பையன் ஏன் களவெடுத்தான் தெரியுமா? களவெடுத்தால் மாட்டிக்கொள்ள மாட்டேன், அப்படி கிரிமினல், இங்கால பூந்து அங்கால போயிருவேன், என் அப்பன் பாட்டன் யாரு தெரியுமா? இதனால நாங்க போய் கவுன்சிலிங் பண்ண போல களவெடுக்காத வாப்பான்னு சொல்ல மாட்டோம். உட்கார வச்சு களவெடுத்தா மாட்டிக்கொள்வோம் என்ற சஜஷனை இருபத்தி நாலு நாளைக்கு இறக்குவோம். ஒருத்தன் கொலை செஞ்சிட்டான், நீங்க வார கோபத்துக்கு கொலை செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. ஏன் செய்ய மாட்டீங்க? கொலை செஞ்சா நான் ஜெயில இருக்க வேண்டி வரும், அந்த பயம் உங்களுக்கு இருக்குது. ஆனா அவங்களுக்கு அந்த பயம் இல்லை. அவன் என்ன நினைக்கிறான், நான் கிரிமினல், இங்கால பூந்து அங்கால போயிருவேன், என்ன பிடிப்பானா? இருபத்தி நாலு நாளைக்கு நாங்க கவுன்சிலிங் பண்ணுவோம். எப்படி பண்ணுவோம் தெரியுமா? ஆச்சரியமெல்லாம் ஒண்ணும் இல்ல. டுவெண்ட்டி போர் டேஸ்ல சஜஷன் இறக்கினா டோக்க தூக்கினா அவன் கை நடுங்கணும். செய்ய இயலுமா? ஏழும். நான் சொல்றதை செஞ்சு பாருங்க. இவ்வளவுதான் கவுன்சிலிங். பேப்பர் கட்டிங்க வெட்டுவோம். வெட்டி இருபத்தி நாலு நாளைக்கு பேப்பர் கட்டிங் ரெடி பண்ணி வச்சிருப்போம். ஒரு நாளும் மர்டர் பண்ணிட்டு வந்து உன்னை முன்னாடி உட்கார வச்சு, ஏப்பா நீ கொலைகாரன் மோசமானவன் சொல்ல மாட்டேன். ஓ நீங்க பெரிய கொலைலாம் பண்ணிருக்கிறீங்களா, அவரை தூக்கி வைப்போம் ஃபர்ஸ்டுக்கு. ஓஹோ அந்த மாதிரி பேர் போனா இல்லையா, இப்ப எங்களோட பேச்சுக்கு வருவாரு. உங்களுக்கு இந்த இவரை தெரியுமா? அவருக்கு தெரியும், மர்டர் பண்ண சண்டியர்களோட பேரெல்லாம் தெரியும். அவரை தெரியுமா? ஃபர்ஸ்ட் நாள் அறிமுகம் அவ்வளவுதான். என்னப்பா சில பேர் பார்ப்பாங்க, கொலை பண்ண வானான்னு கவுன்சிலிங் பண்ண விட்டா அவனோட சேர்ந்து பேசின செஞ்ச கொலையெல்லாம் பேசிட்டு இருக்கிறான் இந்த ஆள். இதுதான் கவுன்சிலிங். இப்ப அடுத்த அடுத்த நாள் இப்ப என்ன பண்ணுவோம், பேப்பர் கட்டிங் ரெடி பண்ணிருக்கிறோம். ஸ்ரீலங்கால ஃபேமஸ் கொலைகாளி, அந்த கொலை செஞ்சவன்லாம் எப்படி மாட்டிப்பட்டான்னு பேப்பர்ல எழுதி போட்டிருப்பாங்க. அதை வாட்சி காட்டுவோம். அடடா இவன் மாட்டிட்டான் தெரியுமா, ஆமாடி அப்படியா, ஓ இவன் மாட்டிட்டானோ. இப்படி அவருக்கு தெரியாமலே டுவெண்ட்டி ஃபோர் டேஸுக்கு ஒவ்வொரு பேப்பர் கட்டை வாசிட்டே போவோம். இருபத்தி நாலு நாள் ஆக போக்கல ஆள் மனது மேல் மனது இருக்குது, கன்சியஸ் சப்கான்சியஸ். ஆள் மனதுல இருந்து, அதாவது ஆள் மனதுக்கு போகும் தகவல், கொலை செஞ்சா மாட்டிருவேன், எப்படி உங்களுக்கு கொலை செஞ்சா மாட்டிருவேன் அந்த பயம் வருவதோ அதே பயம் அவருக்கு வந்துடும். இப்ப அவர்கிட்ட போய் கொலை செய்வோமா என்னமோ தெரியல, நடுங்குது, இது நான் படிச்சு செய்யல, அல்லா மீதானையா செஞ்சே இருக்கிறேன், அண்டர் வேர்ல்டு வந்தவனுக்கு செஞ்சே இருக்கிறேன், ஹிப்னோடைஸ் பண்ணி இது பண்ணி கைதா இருக்கிறேன். ஏண்டா உண்மையான விஷயம். ஒரு புள்ள பொய் சொல்லுது, ஏன் ஒரு மூமின் பொய் சொல்லல? பொய் சொன்னால் மாட்டிக்கொள்வோம், இது நம்ம சஜஷன். பொய் சொன்னா மாட்டிக்கொள்வோம், உண்மை சொன்னால் தப்பிப்போம். இந்த சஜஷனை போடணும். நாங்க என்ன சஜஷன் கொடுத்து வச்சுக்கிறோம் பிள்ளைக்கு? பொய் சொன்னா தப்பலாம் வாப்பா. நீங்க வேணும்னு உட்கார வச்சு சொன்னீங்களா? ஹெல்மெட் எல்லாம் போயிருப்பீங்க, போலீஸால முன்னாடி நின்று இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிருப்பீங்க. உடனே பையன் கேட்டிருப்பான், நல்ல காலம் ஒரு டூப்பை விட்டது தப்பினும். அவன் மனசுல போய் விடும், பொய் சொன்னா தப்பலாமோ, இது மனசுல ஆழமா வரும். அதுக்கு பிறகு பொய் சொன்னால் தப்பலாம், உண்மையை மட்டும் சொன்னா மாட்டிதானே. இப்படி நாங்க வீட்டுல பேசியிருப்போம். குழந்தை மனசுல அதெல்லாம் உழும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிள்ளைகளோட மனசுல நீங்க சொல்லி கொடுக்கறது இல்ல, அது செவமெடுக்கிறது, பார்க்கிறது, கவனமா போய் சேரும். அதனால இஸ்லாமிய சூழல்ல வளர்ற பிள்ளை எதுக்கு உண்மைதான் சொல்லு. ஏண்டா உண்மை சொன்னா தப்பலாம், பொய் சொன்னால் மாட்டிக்கலாம். இதுதான் சஜஷன்ஸ். நான் ஏன் உங்களுக்கு சொன்னேன் தெரியுமா? ஏன் டிவோர்ஸ் கூட நீங்க பார்க்கிற நாடகம் உங்களுக்கே கபர் குழியை நீங்க வெட்டுறீங்க. அந்த நாடகத்துல கன்செப்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஐரோப்பால உள்ள நாடகங்கள், அதாவது ஹாலிவுட் பாலிவுட் எல்லாமே அவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? ஐரோப்பால நிறைய திருமணங்கள் டிவோர்ஸ் ஆகுது. என்ன ரீசன்? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சித்தாந்தங்கள் இல்ல. வீட்டில் ஒரு தலைவர் வேணும் என்ற சித்தாந்தத்தை எடுத்துட்டாங்க. பள்ளிவாசலுக்கு தலைவர் வேணுமா? வேணும். ஸ்கூலுக்கு ஒரு பிரின்சிபல் வேணுமா? வேணும். ஐரோப்பால போய் வீட்டுக்கு யாரு தலைவர்? இல்லப்பா, நாங்க ரெண்டு பேரும் ஈக்குவல். என்ன பொம்பளை கம்மியா? பொம்பளையா மட்டம் தட்டி கீழே விடுறீங்க? ஆம்பளையும் பொம்பளையும் சமத்துவம் என்ற கொள்கையை தான் உங்களுக்கு எல்லா கதையும் சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி பிள்ளைகள் பாக்குது, உம்மா இருக்கிறாங்க, வாப்பா வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு சாப்பாடை வச்சுட்டு உம்மாவும் பக்கத்துல உட்கார்ந்துட்டு வாப்பா சாப்பிட காட்டி வாப்பாவோட என்னெல்லாம் பேசுறாங்களோ இதை பார்த்து வந்த புள்ள வாப்பா வீட்டுல தலைவர் வாப்பா தான். ஒரு இடத்துல தலைவர் இல்லைன்னு வைங்க, குட்டிச்சோரா போயிரும். இந்த பள்ளிவாசல தலைவர் நானும் ஏறி மிம்பருக்கு, இன்னொரு ஆள் ஏறி இன்னொரு ஆள் ஏறினா மூணு பேர் வந்தா என்ன ஆகும்?
நாலு பயம் நடக்காது. நாலு தலைவர், ஒரு தலைவர் வேணும், நாட்டுக்கு ஒரு தலைவர் வேணும், ஸ்கூலுக்கு ஒரு பிரின்சிபல் வேணும். இல்லைன்னா ரெண்டு மணிக்கு ஒரு புள்ள ஒரு டீச்சர் சொல்லுவா ரெண்டு மணிக்கு போங்கம்மா. இன்னொரு டீச்சர் சொல்லுவா ஏன் நான் பழைய டீச்சர் மூணு மணிக்கு போ. இன்னொரு டீச்சர் சொல்லுவா நாளைக்கு ஸ்கூலே வராது. யார் பேர் கேட்கறது, யார் பேச்சு கேட்கறது? ஒரு தலைவர் வேணும். உங்களுக்கு தெரியுமா, நீங்க பாத்தீங்களே அந்த கதை நாடகம், நாடகம் தானேப்பா, குடும்ப கதை தானே பாத்தீங்களே, உங்க புள்ளையும் உட்கார்ந்து பார்த்துச்சே, தப்பு தவறு. அதுல ஏக்கச்சக்கமான விபச்சாரம். ஒரு ஆணும் பெண்ணும் கைப்பிடிச்சு நடந்தா உங்க அடுத்த வீட்டு ஆளும் இந்த வீட்டு ஆளும் பிடிச்சு நடந்தா பாப்பீங்களா? இதை இஸ்லாம் விபச்சாரம் சொல்லுது. அதையெல்லாம் மறந்து போட்டு நீங்க பாத்தீங்க, அது உங்க கல்புல போய் இறங்கிச்சு. கணவர் என்பவர் வீட்டின் தலைவர் என்பதை எடுத்துட்டீங்க. அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள். அல்லாஹ் சொல்றான், ஆண் தலைமையை போட்டான். நாம் என்ன பண்ணினோம்? அப்படின்னா இல்லைண்டோம். இன்றைக்கு ஐரோப்பா தத்தளிக்குது. அங்க டிவோர்ஸ் ரேஷியோ கூட, பெத்த குழந்தைகளுக்கு வாப்பா இல்ல, யாரு பக்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்க வாப்பா. இது அங்க நிலைமை. அவங்களுக்கு உறவுகள் இல்ல. அதனால அன்புக்குரியவர்களே, டீட்டெயில் அதை பேசினா டைம் இல்ல, உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். இந்த நாடகத்தை நீங்க உங்க பிள்ளைகளுக்கு வீட்டுல இருந்து உங்களை விட முடியல, நீங்க பார்த்து தான் ஆகும்டா. உங்க புள்ள டிவோர்ஸ நீங்க கண்ணால பாருங்க. அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் வீட்டுல உட்கார்ந்து அவங்க எல்லாம் என்ன சுத்தமா காட்டுறாங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க வீட்டுல நாடகத்தை பார்த்து அவங்க வந்து உட்கார்ந்து நாடகம் பாப்பான்னு நினைக்கிறீங்களா? உங்க கல்பு சொல்லும், ரசூலுல்லாஹ் இங்க முன்னாடி வந்துட்டாங்கன்னா கேவலம், இந்த பாடல்ல போற வரிகள் கேவலம், இதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. இதுல என்ன தப்புன்னு கேட்டீங்க. தப்பு எப்ப தெரியும் தெரியுமா? உங்க ஜனாசா, உங்க ஜனாசாவை முன்னாடி வச்சு மகன் தொழுவீங்கன்னு ஹஸ்ரத் கொடுப்பாரு. அந்த நேரம் போதையில தக்பீர் கற்ற மகன் உங்களுக்கு ஜனாசா தொழுவிச்சா. அப்படிப்பட்ட ஒரு யுகம் மலர்ந்து கொண்டிருக்குது. அப்படிப்பட்ட அதிபயங்கரமான ஒரு காலத்தை நம்ம ஃபேஸ் பண்ணி இருக்கிறோம். தாய்மார்களே, குழந்தைகளை அல்லாஹ் ஒரு கிஃப்டா தர்றான் உங்களுக்கு. யஹபு லிமன் யஷாஉ இனாசா வ யஹபு லிமன் யஷாஉ. அல்லாஹ் சொல்றான், நான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை தர்றேன்னு சொல்லல, அல்லாஹ் கிஃப்டா கொடுக்கிறேன்றான். நாடியவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுக்கிறேன்னு அல்லாஹ் சொல்ல, கிஃப்ட் என்றான். அல்லாஹ் சொல்லல கிஃப்ட் தந்தேன்னு அல்ல, பரிசா தர்றோம்பா. கிஃப்டா தந்த பிள்ளைகளுக்கு நஞ்ச ஊத்துனது யார்? தாய்மார்களே, உங்க வீடுகள்ல டிவி இருக்குது, நாடகங்களும் படங்களும் ஹதீஸும் குர்ஆன் ஆயத்துமா போதிக்கிறாங்க. அன்றைக்கு உட்கார வச்சு ரெண்டு குர்ஆன் ஆயத்து படிச்சுங்கடா, போர் அடிக்குதுன்றீங்க. அப்போ உங்க வீட்டுல ஒத்த நாளைக்கு போதை பொருளுக்கு அடிமையானால் தப்பு யார்? அந்த பிள்ளைகள் மீது நீட்டாதீங்க. நாம் பராமரிக்கவில்லை, புரிந்துக்கோங்க. நான் எப்பயும் பிள்ளைகளோட பேசினா எனக்கு தெரியும், நிறைய பேர் சொல்லுவாங்க பிள்ளைகள் அப்படி இப்படி என்று. ஏக்கச்சக்கமா ஆயிரம் பேரை உட்கார வச்சு நான் பேசியிருக்கிறேன். உண்மையா நான் இறக்கம், நான் என் வாய் பேசாது. பிள்ளைகளோட நிகழ்ச்சி நடத்தினால் என் கல்பு பேசும். ஏனென்றா சின்ன புள்ள பூனை குட்டி போட்ட மாதிரி சூழ்ந்து கொள்வாங்க. அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு ஆளுடைய அன்பை பார்க்கிற நேரம் கொழுங்க குடுக்கலன்னு புரியுது, நாம சொல்லலன்னு புரியுது. இன்றைய கூட அட்டாளச்சன் சென்ட்ரல் காலேஜ்ல பேசுறேன் தாய் தகப்பன் பத்தி தேம்பி தேம்பி அழுகிற பிள்ளைகளை நான் பார்க்கிறேன். கண்ணால ஓடுது உங்களை பத்தி பேசினா. அந்த பிள்ளைகளுக்கு ஒழுங்கா கொடுக்கலன்றா நம்ம மேல பிள்ளைன்றோம். அன்பார்ந்த தாய்மார்களே, நம்ம நேரத்தை எதுக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணுமே, வேணும் தான் என்டர்டெயின்மெண்ட் என்று. நான் இப்ப படத்தை பேசினா நிறைய பேசணும். நான் சைக்காலஜிக்கல் வியூல மார்க்க ரீதியா பேசினா அது என்னன்னு நான் பேசுறேன். நான் சைக்காலஜிக்கல் வியூல பேசுறேன். படத்தால உங்க பிள்ளைக்கு சஜஷன்ஸ் கொடுக்கலாம், சஜஷன்ஸ் பரிந்துரைகள் கொடுக்கலாம். திரும்ப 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 பார்க்கிற நேரம் இதுதான் வேர்ல்டு, இதுதான் ஃபேஷன், இதுதான் கொள்கை என்று கொடுக்கலாம். எங்களுக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைவர், அவர் சிரித்த விதத்தில் சிரிக்கணும் என்று உங்க புள்ள ஆசைப்படணும். அவர் உட்கார்ந்த விதத்தில் உட்காரணும்.